Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி நம்ம லட்சுமிப்ரியா மேம் வந்து பிக் பாஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா என்ன அப்படின்றது தான் எல்லோரும் மைண்ட் செட்டில் இருக்கிறோம். ஆக்சுவலாக சீரியல் முடிய போகுது, அதனால் வந்து மேம் வந்து பிக் பாஸ் ஷோவில் வந்து கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது உண்மையா இல்லையான்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம், சரிங்களா? எஸ், ஆஸ் ஆஃப் now வந்து லட்சுமிப்ரியா வந்து ஆக்சுவலாக காவேரி கேரக்டர் வந்து மகாநதி சீரியல் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த சீரியல் வந்து கண்டினியூஷன் தான் போயிட்டு இருக்குதுங்க. ஸ்லாட் மட்டும் தான் 7 பிஎம்முக்கு மாறி இருக்குது. ஸோ ரைட் நவுவில் வந்து விஜய் காவேரி ட்ராக் போயிட்டு தான் இருக்குது. ஸோ எல்லாருமே ஆடியன்ஸ் ரீயூனியன் கேட்டனால ரீயூனியன் ட்ராக்கும் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இப்போதைக்கு சீரியல் வந்து கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜில் கிடையாது. பிக் பாஸ் வரப்போகுது. ஸோ பிக் பாஸ் வரப்போகுது அப்படிங்கும்போது பிக் பாஸில் சம் கண்டென்ட்ஸ் ஒரு நியர்பை ஒரு 15 கண்டஸ்ட்டை வந்து பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் அந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டில் நம்மளுடைய எல்பி நேம் வந்து கிடையாதுங்க, சரிங்களா? ஸோ அவங்க சீரியல் கமிட்மெண்ட்டில் இருக்கும்போது பிக் பாஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இது நம்ம லட்சுமிப்ரியா மேம் வந்து அவங்க பிக் பாஸில் கமிட் ஆகிட்டாங்க அப்படின்ற ஒரு ரூமர் தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. எந்த ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனும் வந்து ஸ்டில் now வரல. சப்போஸ் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் எதனா வந்தது அப்படின்னா நம்மளுடைய Metro Story வந்து கண்டிப்பாக அதை உங்களுக்கு தெரியப்படுத்தும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Metro Story subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள். Thank you.